Hello friends, welcome back to Milan Media. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வருடத்துடைய முதல் சந்திர கிரகணம், பகுதி நேர சந்திர கிரகணம் இன்னைக்கு தோன்ற இருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். எந்தெந்த பகுதிகளிலேருந்து இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம், இந்தியாவிலேருந்து பார்க்க முடியுமா, தமிழ்நாட்டிலேருந்து பார்க்க முடியுமா தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதி நேர சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா உட்பட எந்த ஒரு ஆசிய நாட்டிலையும் வந்து நம்ம இந்த சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. அப்போ எந்த பகுதியில் அந்த சந்திர கிரகணம் வந்து தெரியும், இந்த பகுதி நேர சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்க நாடுகளில் சில நாடுகளில் வந்து இந்த சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். அயர்லாந்து, கிரீன்லாண்ட் போன்ற நாடுகளில் வந்து இந்த சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். முதல்ல சந்திர கிரகணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், பூமி, நிலவு இது ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே வந்து படும். சில மணித்துளிகள் வந்து இந்த நிழல் வந்து படும். இதை தான் வந்து நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சந் பகுதி நேர சந்திர கிரகணம் இந்த வருடம் தோன்ற இருக்க இந்த முதல் பகுதி நேர சந்திர கிரகணத்தை முழுமையாக எந்தெந்த நாடுகள்லேருந்து பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Canada, Greenland, Ireland, Iceland, United Kingdoms, Bermuda, Portugal, Norway, Spain, Poland, Sweden இந்த நாடுகளில் முழுமையான இந்த பகுதி நேர சந்திர கிரகணத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆனால் சில மணி துளிகள் மட்டுமே இந்த பகுதி நேர சந்திர கிரகணத்தை எந்தெந்த நாடுகள்லேருந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Venezuela, Western Sahara, Vatican City, Ukraine,
யூஎஸோட virgin island மற்றும் பிரேசில் இந்த பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை சில மணித்துளிகள் மட்டுமே பார்க்க முடியும். இந்திய நேரப்படி அமெரிக்காவில் எப்போ சந்திர கிரகணம் உச்சம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பதினேழு ஈவினிங் நாலு பதினேழு மணிக்கு யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகணம் உச்சநிலையை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருடத்திலே அடுத்த முழுமையான ஒரு சந்திர கிரகணம் தோன்ற இருக்கு. அந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவிலேருந்து பார்க்க முடியும். இந் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளில் வந்து இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் பற்றின அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.